இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, அண்ணா சீரியல்லேருந்து நான் விலக போகிறேன் அப்படின்னு ஆக்ட்ரஸ் தர்ஷு அவர்கள் ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியலில் ரொம்பவே முக்கியமான ஒரு சீரியல் அப்படின்னா அது அண்ணாவை சொல்லலாம். அந்த சீரியல் பட்டி தொட்டி எங்கும் பயங்கர ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு. இந்த சீரியலில் 4 தங்கச்சிகளில் ஒரு தங்கச்சியாக நடிச்சிட்டு இருக்கவங்க தான் ஆக்டர் தர்ஷு. இவங்க வீரா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடியே இந்த ஒரு கேரக்டரை ஹைலி வெப் சீரிஸ் மூலியமாக பயங்கர ஃபேமஸ் ஆகியிருந்த தாரா அவர்கள் தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இன்னொரு சீரியலில் அவங்க மெயின் ரோல் பண்ணவே இந்த கேரக்டரை விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஆக்டர் தர்ஷு அவர்கள் உள்ளே வந்திருந்தாங்க. தர்ஷு அவர்கள் பார்க்க கிராமத்து பொண்ணு மாதிரியே இருப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினால இவங்க அந்த கேரக்டருக்கு பயங்கரமாக சூட் ஆகிட்டாங்க. ரொம்பவே சூப்பராக நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு தனி ஃபேன்ஸ்லாம் கூட உருவாகி இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில் ஆக்ட்ரஸ் தர்ஷு அவர்கள் இந்த ஒரு சீரியலை விட்டு விலக போகிறேன் அப்படின்னு அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதற்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணா சீரியல் டீம் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு சீரியல். நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணி அந்த ஒரு கேரக்டரை ப்ளே பண்ணிட்டு இருந்தேன். அங்கே இருந்தவங்க எல்லாருமே ஆக்ட்ரஸ் கிடையாது, ஒரு சொந்த மாதிரியே தான் நாங்கள் ஃபீல் பண்ணியிருந்தோம். இந்த ஒரு நிலையில் என் வீட்டில் நான் இருந்தே ஆகணும், என் அம்மா பக்கத்தில் நான் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. அந்த ஒரு காரணத்தினால இனிமேல் நான் அண்ணா சீரியலில் நடிக்க மாட்டேன். இதுக்கப்புறம் அந்த ஒரு கேரக்டரில் யார் பண்ண வராங்களோ அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். எனக்கு நீங்கள் எப்படி மிகப்பெரிய ஒரு ஆதரவு தந்திருந்தீங்களோ இனி வரப்போகிற நடிகைக்கும் அதே ஒரு ஆதரவை தாங்க. கண்டிப்பாக அண்ணா டீமையும் சரி உங்களையும் சரி மிகப்பெரிய அளவில் நான் மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆக்ட்ரஸ் தர்ஷு அவர்கள் ஷேர் பண்ணியிருந்த இந்த ஒரு போஸ்டர் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் நிறைய ரசிகர்கள் உங்களை மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்து நடிக்க போகிற நடிகை யாரு அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியும் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. வீராவோட கேரக்டர் இதுக்கப்புறம் எந்த ஆக்ட்ரஸ் பண்ணால் ரொம்பவே நல்லா இருக்கும், அப்படி இல்லைன்னா யாரு பண்ணால் நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க, அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, siragadikka aasai serial மூலியமா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கவங்க தான் அனிதா ஸ்ரீகுமார். இவங்க ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல ரொம்பவே எமோஷனலாக ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட நான் 30 வருஷமா சினிமா துறையில இருந்து வந்துகிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட சீரியல்ஸ் பண்ணியிருக்கேன், ஒரு சில படங்கள் பண்ணியிருக்கேன். எனக்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கவே இல்லை. siragadikka aasaiயில தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சிச்சு. இதற்கு முன்னாடி சின்ன தம்பி பண்ணியிருக்கேன், பாவம் கணேசன் பண்ணியிருக்கேன், மிகப்பெரிய அளவில் எனக்கு ரெகக்னேஷன் கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்த ஒரு கேரக்டர் அவ்வளோ ஒரு வலுவாக மக்கள்கிட்ட சேர்ந்துருக்கு. ஏன் அப்படின்னா, நான் கடைக்கு போனாலும் சரி வெளியே போனாலும் சரி என்னை அவ்வளோ பேர் பார்த்து ஃபோட்டோ எடுக்கணும்னு கேட்குறாங்க, என் ஆக்டிங்கை பாராட்டுறாங்க. ஒரு சிலர் ஏன் இவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்கன்னு திட்டுறாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதற்கு முன்னாடி பிரபு சார் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருந்தேன். அந்த படம் ரிலீஸ் ஆகியிருந்தா எனக்கு நல்ல பேர் கிடச்சிருக்கும். ஆனால் ரிலீஸ் ஆகலை. அந்த வருத்தம் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அவர் கூட நடித்த அனுபவம் நல்லாவே இருந்துச்சு. ஆனால் அதை தாண்டி இப்போ இந்த சீரியல் எனக்கு கொடுத்துருக்க ஃபேம் அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை தருது. இந்த சீரியலை நான் எப்பவும் மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷனலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே siragadikka aasaiயில இவங்களை பார்க்கும்போது லைட்டாக காண்டாகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.